சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியில் இந்திய ராணுவத்தின் போர் விமானம் வானில் வட்டமடித்தது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் கணேசன். கணேசன், வணக்கம். இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணல.
வணக்கங்க. ஓமலூர், சேலம் மாவட்டம் ஓமலூர், காடையாம்பட்டி, மேச்சேரி, தாரமங்கலம் மட்டுமல்லாது சேலம் மாநகர் வான்பகுதியில் இன்று காலை சுமார் ஒன்பது மணியிலிருந்து ஒரு போர் விமானம் ஒன்று வட்டம் பிடித்து வருகிறது. இந்த போர் விமானமானது ஐந்து முறைக்கு மேல் சேலம் விமான நிலையம் சுற்று வட்டாரத்தில் சுமார் பத்து கிலோமீட்டர் சுற்றளவுக்கு வட்டமிட்டு வட்டமடித்து வருகிறது. இதனால் நகர்ப்பகுதியில் வாகனங்கள் சத்தம் இருப்பதால் ஒரு சில பகுதிகளில் பொதுமக்கள் பார்க்காமல் இருக்கின்றனர். ஆனால் கிராம பகுதிகளில் நன்றாக சத்தம் கேட்கும் நிலையில் ஓமலூர் உள்ளிட்ட சேலம் மாவட்டம் முழுவதும் உள்ள கிராம கிராம மக்கள் அந்த போர் விமானத்தை ஆச்சரியத்துடன் பார்த்து வருகிறது குறிப்பிடத்தக்கதாகும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.